சாதிச்சு வச்சிருக்கிறோம் நாங்க. இருபது வருஷத்துக்கு நீ ஆறு வருஷம் போதும், ஆறு வருஷம் தாண்டணுங்கிற அவசியமே இல்லை. இன்னும் நீ தீவிரம் படுத்தினா மூணு வருஷம் போதும், முப்பத்தாறு மாசம் போதும். முப்பத்தாறு மாசத்துக்கு முன்னாடி வர முடியாது, அது சாத்தியமே இல்லாத விஷயம். புரிஞ்சதா நான் சொல்றது? சரி, முப்பத்தாறு மாசம் நமக்கு முடியலைன்னா ஆறு வருஷம் போதுமே. ஆறு வருஷத்துல ஒரு ஆன்மாவை நிலை நிறுத்தி அதை நடைமுறைப்படுத்தி அவங்களுடைய சன்னதிகளை இன்னைக்கு சுகபோகமா நிக்க வச்சுட்டு நாங்க காட்டிக்கிட்டு தானே இருக்கிறோம், காட்டிக்கிட்டு தானே இருக்கிறோம். இவங்களை விட இன்னொரு குடும்பத்தை சொல்லலாம். ஏன்னா அவங்க அதிகமா இங்க லிங்க் ஆகாதனால நான் அதை பேசுறது இல்லை. சகூர் பாபு பவானியை பத்தி பேசலாம். மிகப்பெரிய அளவுல அவர் தொழுநோயா இருந்தவர், வெண்குஷ்டம்னு சொல்லுவோம் இல்லையா, உடம்பெல்லாம் வெள்ளை வெள்ளையா வரும் இல்லையா, அப்படி இருந்தவர். அதுவும் குணப்படுத்தி நாலு பேருக்கு முன்னாடி அவரை மனுஷனா நிக்க வச்சு அதே விஐடி காலேஜில் எட்டாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்தவர் இன்னைக்கு அறுபது எழுபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் நிக்க வச்சிருக்கிறோம். அவரை எத்தனையோ பேர் வெளியேற்றணும்லாம் அந்த கம்பெனியில ட்ரை பண்ணி கூட எவெல்லாம் வெளியேற்ற இவரை வெளியேற்றணும்னு நினைச்சானோ அவன் வெளியே போயிருக்கான். எப்படி?
அவங்க வெளியே போயிட்டாங்கன்னு நினச்சேன்.
அதுதான் நம்பிக்கை. இன்னைக்கு எங்க பவானி வந்து இங்க வர முடியலையே தவிர இந்த பரதேசி காட்டி கொடுத்த அத்தனை விஷயத்தையும் இன்னைக்கு அவ கடைபிடிக்கிறா. வீட்டுல அத்தனை விஷயத்தையும் கடைபிடிக்கிறா. திங்கக்கிழமை நாலு மணி ஆனா புரியுதா, படிவலிங்கம் கொடுத்துருக்கிறேன், இது சாலிக்கிராமம் கொடுத்துருக்கிறேன், அதுக்கு எப்படி பூஜை பண்ணணும் அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு திங்கக்கிழமை வேலைக்கிழமை பவானி அந்த வேலையை சரியா செஞ்சுட்டு இருக்கிறா. அது இல்ல நம்பிக்கை. அதே மாதிரி நீங்களும் செய்யலாம். இங்க வந்துதான் பண்ணணுங்கிறது கிடையாது. சொல்லி கொடுத்த விஷயத்தை காட்டி கொடுத்து நீ வீட்டுல இருந்து சரியா செஞ்சா உனக்கு பிரச்சனை செய்யறதுக்கு வரப்போகுது. எல்லா வகையிலும் எங்களால் வழிகாட்ட முடியும். ஆனா உங்களை முடியுதா? ஆயிரத்தி எட்டு இதை வச்சுக்கிருவீங்க. இந்த அம்மா கூட இந்த மஞ்சளை கட்டிட்டு வந்திருக்கு, எது கட்டி வந்திருக்குன்னு தெரியல, முளைப்பாரி போட்டிருக்கா.
இப்படி நம்ம எதை செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்வோம். நமக்கு எது உபயோகப்படாதோ அதெல்லாம் செஞ்சுட்டு போவோம். எது நமக்கு உபயோகப்படுதோ அங்கே நிற்கவும் மாட்டோம், அதை செய்யவும் மாட்டோம். புரியுது என்ன சொல்றது? இப்போ இந்த அம்மா இந்த வருஷம் மாத்திரம் முளைப்பாரி போட்டிருக்காதுல்ல,
வருஷம் வருஷம் ஓடுவோம்.
பதினஞ்சு வருஷமா முளைப்பாரி போடுது. அந்த அம்மா புலம்புல ஏதாவது நின்று இருக்கா? புரியுது என்ன சொல்றது? அப்புறம் எதுக்கு முளைப்பாரி போடணும்?
தண்ணி குடி.
தீராத விஷயத்துக்கு நாம ஏன் அதை போய் தூக்கி சுமக்கணும்? நான் சொல்றது புரியுதா?
புரியுது சாமி.
முளைப்பாரி போடுறது, பூக்குழி இறங்குறது, அக்கினி சட்டி எடுக்கிறது, இதனால நமக்கு என்ன நன்மை என்ன? இப்ப நன்மைன்னா நான் ஆயிரம் பேரை காட்ட முடியும். நன்மை என்னன்னா, இந்த பரதேசினால் நன்மை அடைஞ்சவங்களை ஆயிரம் பேரை நான் வந்து நேரடியாக கூட்டிட்டு போய் காட்ட முடியும். யாருமே மறுக்க, நான் நேரடியாக போய் நிற்கும் போது யாராவது மறுக்க முடியுமா? புரிஞ்சதை நான் சொல்றது? அப்போ நீ எங்கே போனாலும் சரி, நீ எதை பிடிச்சாலும் சரி, கடைசியா எங்க நிற்பேன்னா எங்கால்கிட்ட தான் வந்து நிற்கணும். நீ எங்க சுத்தினாலும் சரி, லாஸ்டா எவன்ட்டு வரணும்னா அவங்ககிட்ட தான் வரணும், சடையாண்டிக்கிட்டு தான் வரணும். அவங்ககிட்ட போய் நின்னா தான் அவன் என்னடான்னு பார்க்க முடியும். அப்போ அங்க பிடிச்சி அங்க பிடிச்சி அங்க பிடிச்சி அங்க பிடிச்சி, இப்போ ஒன்று இப்போ நான் உங்களுக்கு இன்னும் புரிய முடியாது சொல்றேனே. முதலமைச்சரை பார்க்கணும் அப்படின்னா ஒரு மனு போடுறேன்னு, ஏதோ ஒரு இதுக்கு வேண்டதுன்னு போடுறேன்னு வச்சுக்கோங்க. தாசில்தாருக்கு ஒரு பெட்டிஷன் போட்டு, தாசில்தார்கிட்ட இருந்து கலெக்டருக்கு பெட்டிஷன் போட்டு, கலெக்டர் இருந்து தலைமை கழகத்துக்கு பெட்டிஷன் போட்டு, தலைமை கழகத்தில் பெரிஷன் பெர்மிஷன் வாங்கி முதலமைச்சரை பார்க்கணும் இல்லையா? அதே நேரடியாக பார்க்குற விதமும் இருக்கு. ஒரே பெட்டிஷன், முதல்வர் தனிப்பிரிவுன்னு ஒன்று இருக்கு,
ஆமா.
அதுக்கு போட்டுட்டு நீ நேராக போய் பார்த்துட்டு வந்துடலாம். அது மாதிரி தான் இது. இங்கே நீ மன்றாடுறது, நீங்க பேசுறது எல்லாம் எங்க நேரடியா விஜயம் பண்ணக்கூடியது.
நம்ம குடும்ப வீட்டில் நல்ல காலம் நடக்குது, நல்ல இது விஷயங்கள் நடக்குது, ஒரு இது இப்போ உயிர் போகிறது மாதிரி கிடக்கு சாமின்னா எத்தனை நாளைக்கு அந்த உயிரை தள்ளி கூட எங்களால் போட முடியும்? தள்ளி போட்டு நடத்தியும் காமிச்சிருக்கிறோம், நிறுத்த முடியும் எங்களால். ஆனால் இதெல்லாம் நம்ப முடியாத விஷயம்தான். என்ன ஆனால் நடைமுறைப்படுத்தியிருக்கோம்னா நிறைய நடைமுறைப்படுத்திருக்கோம். அதே நேரத்தில் இது இந்த நாளுக்குள்ள குளோஸ் பண்ணி போடணும்னா குளோஸும் பண்ணிட்டு போயிடுவோம். அது நிறுத்துறதை விட அனுப்புறது இன்னும் ஈஸி. எப்படி நிறுத்துறதாவது நாலஞ்சு பேர் குடிமங்கிட்ட போய் மன்றாடிட்டு கிடக்கணும். அனுப்புறது ரொம்ப ஈஸி, சடன் அனுப்பிச்சு விட்டு போய் தான் வந்துக்கலாம். இப்படி எல்லா விஷயத்துக்கும் உகந்த இடம் தான் இது. ஆனால் நம்ம வந்து எப்படி சொல்றது, சுற்றி சுற்றி நான் அங்கே தான் வரணும். அலட்சிய போக்கு, மெத்தன போக்கு, நம்பிக்கை முழுமையாக நம்பிக்கை பெறாதது. என்ன அதான் சொல்லிட்டு இல்லையா, மொத்தத்தில் அனுதாபம், அனுதாபத்தில் எல்லாரும் வந்துட்டு போய்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறமா அது முழுமையாக நம்பிக்கைவாதிகளாக மாறுங்க, பார்க்கலாம். அனுதாபிகளாக வரும்போதே பல விஷயத்த சாதிக்க சாதிக்கிற மாதிரி கொண்டுட்டு போகிறோம். அப்போ முழு நம்பிக்கைவாதியாக மாறினா தமக்கு அப்படியாவது சின்ன விஷயம் தானப்பா, ஒரே விஷயம் தானம்மா. நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னா இப்போ வர்றீங்க, ஏதோ ஒரு ந சின்ன விஷயம் நல்ல காரியங்கள் நடந்துருதுன்னு வச்சுக்கோங்க, தனக்குத்தானே சிந்திக்க வேண்டாமா? நம்ம என்ன போய் அங்கே சாச்சிட்டோம், ஏதோ இப்படி ஒரு விஷயத்தை நினைச்சு போய்கிட்டு இருந்தோம், அந்த விஷயம் நமக்கு கை கொடுத்துருக்கு இதுக்கே. அப்ப இன்னும் கொஞ்சம் அதி தீவிரமா நம்ம வந்து அதுல முறையிடுறதுக்கோ முயற்சி பண்ணா இன்னும் நமக்கு விஷயங்கள் மாறும் இல்லையா? அப்படிங்கிற மாற்றத்தை யாரு நீங்க தானே உருவாக்கிக்கிறணும்.
ஆமா.
இதுக்கு இன்னொருத்தரா வந்து உருவாக்குவாங்க சொல்லுங்க. ம் அப்ப இது என்ன செய்ய முடியும்? இப்ப நான் சொ இன்னொன்று சொல்றேன், கோவிந்தராஜுக்கு இப்ப நான் ஓப்பனாவே சொல்றேனே.